பட்டணத்துக்குச் சென்ற முயல் குட்டிகள். நாரா நாச்சியப்பன். ஒரு காட்டில் ஒரு முயல் இருந்தது. அதற்கு ஒரு நாள் பொழுதே போகவில்லை. காட்டுக்குள் எங்கெங்கோ துள்ளி குதித்து ஓடியது. புல்வெளிகளில் பாய்ந்து ஓடி நல்ல அருகம்புல்லாக தேர்ந்தெடுத்து தின்றது. நெல் வயல்களில் புகுந்து விளையாடியது. காவற்காரன் கம்பெடுத்ததும் ஒரே தாவில் வேகமாய் தாண்டி விழுந்து எழுந்து ஓடியது. பூஞ்சோலைகளில் புகுந்து அங்கு பூத்திருந்த வகை வகையான பூக்களின் மணத்தை சுவைத்தது. பூஞ்செடிகளின் இளந்தளிர்களை கொறித்து சுவை பார்த்தது. மூங்கிற் புதர்களின் மத்தியிலே பாய்ந்து சிலம்ப வித்தையாடியது. என்ன செய்தும் பொழுது போகவில்லை. மீதி பொழுதை என்ன செய்து கழிப்பது என்று அதற்கு புதிராயிருந்தது. வெட்டி பேச்சு பேசுவதற்கு காட்டில் யாரும் கிடைக்காததால் அது நகரத்துக்கு போவதென முடிவு செய்தது. தனியாக போவதை விட துணைக்கு யாராவது வந்தால் நன்றாயிருக்குமே என்று அந்த முயல் நினைத்தது. அப்படி அது நினைத்து கொண்டிருக்கும் போது அந்த இடத்திற்கு ஒரு குட்டி முயல் வந்தது. அந்த குட்டி முயலை பார்த்து இந்த ஆண் முயல் கேட்டது, ஏய் குட்டி, எங்கே கிளம்பி விட்டாய்? அண்ணா, காலையில் இருந்து பொழுதே போகவில்லை, அதுதான் உன்னை தேடி வந்தேன் என்றது குட்டி முயல். என்னை தேடி எதற்கு வந்தாய்? என்னிடம் வந்தால் பொழுது போய்விடுமா என்று கேட்டது ஆண் முயல். நீ பல இடங்களுக்கும் செல்கிறவன், உன்னிடம் வந்தால் ஏதாவது கதை சொல்வாய், பொழுது பொடுக்கென்று போய்விடும் என்று கூறிய குட்டி முயல், எனக்கு கதை சொல்ல தெரியாது, நான் இப்போது நகரத்துக்கு புறப்பட்டு கொண்டிருக்கிறேன், நீயும் கூட வருகிறாயா என்று கேட்டது ஆண்முயல். நகரத்தில் உனக்கு என்ன வேலை என்று கேட்டது குட்டி முயல். வேலை இல்லாமலா நகரத்துக்கு போகிறேன், எனக்கு நிறைய வேலை இருக்கிறது, நீ வருகிறாயா என்ன? வருவதாயிருந்தால் தொண தொணவென்று பேசக்கூடாது என்று கட்டளையிட்டது ஆண்முயல். குட்டி முயல் தொந்தரவு செய்வதில்லை என்று வாக்குறுதி கொடுத்தது. உடனே இரண்டு முயல்களும் சோடியாக புறப்பட்டன. மின்னல் வெட்டியது போல் அவை துள்ளி துள்ளி ஓடி பட்டணத்து எல்லையை அடைந்தவரை யாரும் அவைகளை தடைப்படுத்தவில்லை. நகர எல்லையில் ஒரு விளையாட்டு வெளி. அங்கு சின்னஞ்சிறு பிள்ளைகள் இரண்டு பேர் பந்தாடி கொண்டிருந்தார்கள். முயல்கள் அந்த இடத்தை அடைந்தன. அந்த பிள்ளைகள் பந்து விளையாடுவதை இரண்டு முயல்களும் கவனித்துக் கொண்டிருந்தன.
பந்து இரண்டு புறமும் போய் போய் மாறி வருவது அழகாகத்தான் இருந்தது. ஆனால் முயல் பாய்வதைப் போல் அப்படி சுழித்து திரும்பி தாவினால் எவ்வளவு அழகாய் இருக்கும். அந்த பிள்ளைகளுக்கு தங்கள் விளையாட்டை காட்ட வேண்டும் என்று இரு முயல்களும் நினைத்தன. ஆண் முயலும் குட்டி முயலும் அந்த பந்தின் ஊடாக பாய்ந்தன. இங்கும் அங்குமாக சுழித்து திரும்பி தாவி விளையாடின. அந்த சிறுவனும் சிறுமியும் முயல்களின் விளையாட்டை மிக ஆவலோடு கவனித்தார்கள். அவர்களுக்கு அந்த முயல்களை பிடித்து தங்கள் மடியில் வைத்து கொள்ள வேண்டும் என்று ஆசையாயிருந்தது. அந்த முயல்களை நோக்கி ஓடி வந்தார்கள். ஆனால் முயல்கள் பிடிபடாமல் தப்பிக்கொண்டே இருந்தன. முயல்களை பிடிக்க முடியவில்லை என்றவுடன் அந்த சிறுமி தரையில் உட்கார்ந்து கொண்டு அழுதாள். சிறுவன் அவளை அழாமல் இருக்கும்படி கேட்டுக்கொண்டான். ஆனால் அவள் தொடர்ந்து அழுது கொண்டிருந்தாள். ஆண் முயல் அதை பார்த்து இரக்கம் கொண்டது. மெல்ல அந்த சிறுமியின் அருகில் சென்றது. குட்டி முயலும் அதை தொடர்ந்து சென்றது. முத்தம்மா, கண்ணை திறந்து பார், முயல்கள் உன்னிடம் வந்துவிட்டன என்று சிறுவன் கத்தினான். அந்த சிறுமி அழுகையை நிறுத்திவிட்டு கண்ணை திறந்தாள். அவள் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. இரண்டு முயல்களையும் இரண்டு கைகளாலும் முதுகில் தடவி கொடுத்தாள். அன்போடு வாரி தூக்கி மடியில் வைத்து கொண்டு மாறி மாறி முத்தம் கொடுத்தாள். முத்தம் முத்தமாக அவள் தொடர்ந்து முத்தமழை பொழிவதை பார்த்துத்தான் அவளுக்கு முத்தம்மா என்று பெயர் வைத்தார்களோ என்னவோ. அண்ணா, இந்த முயல்களை நாம் வீட்டுக்கு கூட்டிச் செல்வோமா என்று முத்தம்மா கேட்டாள். அவனும் ஒப்புக்கொண்டான். அவர்கள் தங்கள் வீட்டுக்கு முயல் இரண்டையும் தூக்கி கொண்டு சென்றார்கள். அன்று முழுவதும் முயல்களை வைத்து கொண்டு அவர்கள் பொழுது போக்கினார்கள். முயல்களுக்கும் அந்த குழந்தைகளோடு இருப்பது இன்பமாயிருந்தது. அன்புள்ள குழந்தைகள் ஆசையோடு விளையாடினார்கள். அவ்வப்பொழுது இரை கொடுத்தார்கள். பேசி சிரித்து கலகலவென்று இருந்தார்கள். முயல்களுக்கு புதிய இடத்தில் பொழுது மிக மகிழ்ச்சியாக கழிந்தது. மறுநாள் காலையில் அந்த பிள்ளைகள் இரண்டு பேரும் பள்ளிக்கூடம் சென்று விட்டார்கள். முயல்களுக்கு பொழுது போவது மிக கடுமையாக இருந்தது. பிள்ளைகள் இல்லாமல் நாம் இங்கிருப்பது தண்டனை அனுபவிப்பது போல் இருக்கிறது என்று குட்டி முயல் கூறியது. வா, நாம் காட்டுக்கே போய்விடுவோம் என்று ஆண் முயல் அழைத்தது. பேசி முடிவெடுத்தவுடன் அவை அங்கிருந்து புறப்பட்டன. துள்ளி துள்ளி பாய்ந்தோடி தங்கள் காட்டுக்கு வந்து சேர்ந்தன. நகரத்து பிள்ளைகளை பற்றியும் அவர்கள் அன்பை பற்றியும் அவர்கள் வீட்டை பற்றியும் தோட்டத்தை பற்றியும் அவை மற்ற முயல்களிடம் எடுத்துச் சொல்வதிலேயே நன்றாக பொழுது போயிற்று. 6 நாள் ஆயிற்று. அவற்றிற்கு மறுபடியும் அந்த பிள்ளைகளை பார்க்க வேண்டும் போல் இருந்தது.
இந்த தடவை கூட 2 முயல் குட்டிகள் அவற்றுடன் கிளம்பின. 4 முயல்களும் அந்த சிறுவனும் சிறுமியும் இருக்கும் வீட்டுக்கு வந்தன. உரிமையோடு உள்ளே நுழைந்தன. அந்த பிள்ளைகளுக்கு ஏற்பட்ட மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. 4 முயல்களோடும் அவர்கள் விளையாடினார்கள். அன்று மாலையே முயல்கள் காட்டுக்கு திரும்பின. சமர்த்த முயல்கள், அடுத்த ஞாயிற்றுக்கிழமை கட்டாயம் வந்துவிடுங்கள் என்று அந்த சிறுமி டாட்டா கூறினாள். அதன்படியே 4 முயல்களும் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் பட்டணத்து வீட்டுக்கு சென்று வருவதை வழக்கமாக்கிக் கொண்டன.
நன்றி. இதுபோல் தமிழ் கதைகளை ஒலி ஒளி வடிவில் பெற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.